வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிலம்பரசன் பேசுகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பச்சைமலையில் ஒரு அடர்ந்த அழகான சோலை வன வனத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோயிலுங்க. அந்த முருகன் கோயில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக பசுமையான, எவ்வளோ வெயில் அடித்தாலும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெயில் வராத அளவுக்கான மரங்களுக்கு நடுவில் அந்த வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வனோட காட்சி தராரு. அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு பக்கத்துலேயே அந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அரும்பா ஊர் மேட்டெல்லாம் அழகாக தெரியும். அது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்க்கக்கூடிய ஒரு காட்டேஜ் மாதிரி வச்சு வியூ பாயிண்ட் வந்து அமைச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு தரமான இடங்க. வந்துட்டு கண்டிப்பாக வந்து முருகனோட அருள் எல்லாரும் வந்து போயிட்டு போகணும். முதல்ல இந்த கோயிலுக்கு வரக்கூடிய வழியை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பச்சைமலையில் கீழக்கரையில் ஆதிசிவன் கோயிலேருந்து நேர் வடக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குன்று மேலே வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஆதிசிவன் கோயிலுக்கு வரவங்க இந்த முருகனோட கோயிலுக்கு வந்து இந்த முருகனோட அருள் வந்து பெற்று போகணும்னு நான் வேண்டிக்கிறேன். முதல்ல இந்த கோயிலுக்கு வரக்கூடிய வழியை முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
இதுதாங்க ஆதிசிவன் கோயில். இந்த கோயிலை பற்றி தெரில அப்படின்னா என்னுடைய யூடியூப் சேனலில் ஆதிசிவன் கோவில் கீழக்கரை அப்படின்ற கண்டென்ட்டில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது இந்த கோயிலுக்கு எப்படி வருது மற்றும் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியெலாம் வந்து தெளிவாக அதில் வந்து போட்டிருப்பேன். அதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுலேருந்து நேர் வடக்க வந்து ஒரு ரோடு ஒத்தடி பாதை மாதிரி போகுது. அதில் வந்து நம்ம நடந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து போகணும். இந்த நடந்து போகிற ரோடெலாம் வந்து பார்த்திங்கன்னா காரோ டூ வீலரோ போக முடியாது. ஒத்தடி பாதை மாதிரி கரடு முரடாக தான் வந்து இருக்கும். ஆனால் நல்லா இயற்கையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு போகலாம். இந்த பாதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இங்கே உள்ள மலைவாழ் மக்களுடைய விவசாய பட்டா நிலத்துக்குள்ளே தான் வந்து போகுது. பாருங்கள், இந்த கொட்டாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க விவசாய பொருட்கள் வைக்கிறதுக்காக அவங்க கட்டி வச்சது, கல்லில் கட்டி வச்சிருக்க இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா.
இதுதாங்க வந்து மரவள்ளி கிழங்கு விவசாயம். இங்கே இருக்க மலைவாழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது இந்த மரவள்ளி கிழங்கு தான். இங்கே இருக்க காடுகள்லாம் ரொம்ப மேடு பள்ளமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையோட உச்சியில் தான் கோயில் இருக்குது. அங்கே தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே ரொம்ப காடு வந்து சமமாக இல்லாமல் மேடு பள்ளமாக இருக்கிறதுனால கிணற்று பாசனன்றது இங்கே கிடையாதுங்க. மழை பெஞ்சால் மானாவாரியாக பெஞ்சு அதில் விளையிறது தான் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் ரொம்ப ராசிலாம் இங்கே வந்து கிழங்குகள் வந்து வராது. கையை கடிக்காமல் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு.
நாங்கள் அப்படியே அந்த மரவள்ளி கிழங்கை ரசிச்சுக்கிட்டு ரொம்ப ஆர்வமாக முருகனை பார்க்க வந்து வேகமாக போயிட்டுருக்கோம். இந்த ஒத்தடி பாதை வந்து ஒரு ஒரு வாரி நோக்கி போகுதுங்க. அது மலையிலிருந்து அந்த அந்த சின்ன ஒரு வாரி மாதிரி வந்துட்டுருக்கு. அது பக்கத்தில் ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அந்த மாமரத்தெலாம் நாங்கள் மாங்காய்லாம் அடிச்சிக்கிட்டு இருந்தோம். அடித்து சாப்பிட்டுலாம் போனோம். பாருங்கள், பார்த்தீங்களா, இந்த தண்ணி வந்து தண்ணி இந்த வா வாய்க்காலில் வாரி மாதிரி ஓடும்போது கூட அதை கிராஸ் பண்ணி பார்த்து கல் மாதிரி பாலம் மாதிரி வந்து அதில் வந்து கட்டியிருக்காங்க. இதுலேருந்து அந்த முருகன் மலை குன்று வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுக்கு மேலே கூட இந்த மலையில் பாதி தூரத்துக்கு பட்டா நிலம் வந்து இருக்குது. நிறைய மாமரம் பலா மரம்லாம் கூட வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. இந்த இதுலேருந்து நான் மாம்பழம் வந்து பறித்து சாப்பிட்டோம். இந்த ரோடு இந்த மலைக்கு மேலே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி ஒரு டர்ன் ரைட் சைடு வந்து திரும்புது. பாருங்கள், இப்படி தான் வந்து போகணும். நிறையா அந்த ஃபங்க்ஷன் டைமில் அந்த ரோட்டில் வழியாக நிறையா வந்து மக்கள் வந்து போவாங்களாட்டுக்கு. அதனால் ந நல்லாவே வந்து பாதைகள் வந்து இருந்ததுங்க உண்மையிலேயே. ஆனால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனிச்சு, எப்படி ஏறணும் என்னென்னு தெரியாமல். அங்கே இருக்க வய விவசாய நிலத்துக்காரங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்டு தான் நாங்கள் வந்து போனோம். பாருங்கள், பலா மரம் பார்த்தீங்களா? பாருங்கள், அழகாக பிஞ்சாக இருந்தது. அந்த அந்த காட்டுக்காரங்கள் தான் கேட்டோம். அதை பாருங்கள், கத்தாழை பாருங்கள், எவ்வளோ நீட் நீட்டாக பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை கையில் குத்துனா கிழிக்கிற அளவுக்கு நல்லா ஷார்ப்பாக வந்து இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு ஃபோர் வீலர் போகிற அளவுக்கு அகலமான பாதைங்க. ஆனால் ஃபோர் வீலர்லாம் போக முடியாது.
இங்கேருந்து சுமாராக ஒரு நானூறு மீட்டருங்க அப்படியே போனோம் அப்படின்னா ஒரு வெள்ளை கலர் டேங்க் வந்து வச்சுருந்தாங்க. ஃப்யூச்சரில் இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு அந்த டேங்க் இருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். அந்த டேங்க்லேருந்து திரும்ப ஒரு லோ ரோடு வந்து லெஃப்ட்டில் வந்து மலைக்கு மேலே வந்து ஏறுற மாதிரி வந்து போகும். பாருங்கள், இதுதான் அந்த டேங்கு. லெஃப்ட்டில், அதாவது வடக்கு நோக்கி திரும்ப வந்து இந்த ரோடு வந்து போகும். அந்த டேங்க் ரைட்டில், அதாவது தெற்குலேருந்து ஒரு ஃபோர் வீல் டிராக்டர்லாம் வர மாதிரியான பாதை கூட இருக்குது. ஒரு வேளை இந்த கோயிலுக்கு மலை மேலே ஏறுறதுக்கு டிராக்டர் வரதுக்கான வழியாக கூட அது இருக்கலாம். இந்த மலை இங்கேருந்து அந்த மலைக்கு போகிற தூரத்தில் ஃபோர் வீலர் ஏறுற அளவுக்கு, காரணம் பாதை கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்குது. டாட்டா ஏசி கூட ஏறுறது சிரமம் தான். டிராக்டர் ஒன்றா ஏறு வந்து பார்த்திங்கன்னா ஏறு மாதிரியான பாதைகள் தான் அமைச்சிருக்காங்க. ஃப்யூச்சர்லேயே இந்த ரோடு ஏது போடுவாங்களோ என்னமோ கார் ஏறுற அளவுக்கு.
அப்படியே இங்கே பாருங்கள், கோயிலுக்கு வரவங்க பொங்க வச்சாங்களா இல்லை யாராவது இங்கே வேட்டையாடிட்டு கறி சமைச்சு சாப்பிட்டாங்களா அப்படின்றது தெரில. அடுப்பு மூட்டிருக்காங்க பாருங்கள். எங்கள் ஃபேமிலி எவ்வளோ தூரத்தில் அங்கேருந்து வராங்கன்ட்டு. இதுக்கு மேலே ஃபுல்லாகவே அந்த மலை மேலே தாங்க வந்து ஏறணும். போகிற பாதெல்லாம் ஒரு டிராக்டர் போகிற அளவுக்கு அகலமாக தாங்க இருக்குது. பாருங்கள், நடந்து போ நடந்தும் போகலாம், டிராக்டரும் போகலாம். உண்மையாலுமே நல்லா ஒரு யாருமே நாங்கள் போனப்போ ஆள் இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஒரு வேளை கரடி கரடி இந்த மாதிரி அபாய ஒரு ஒரு சில விலங்குகள் அந்த செந்நாய் ஓநாயெல்லாம் இருக்குங்க தெரியுமா, காட்டு நாய் இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெலாம் ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் வந்து நாங்கள் வந்து போனோம். அப்படியே பாதி மேலே லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸர்ஸ்லாம் மேலே ஏறி வியூ பார்க்குற அந்த வியூ பாயிண்ட் வந்து அமைச்சிருக்காங்க. அதிலே ஸ்டே பண்ணி பார்க்குற மாதிரி தான் வந்து இந்த கட்டடம் வந்து அமைச்சிருக்காங்க. அதையும் வாங்க போய் பார்ப்போம். இது ஒரு சிமெண்ட் பில்டிங் தாங்க. மேலே ஒரு பத்து படிக்கட்டு ஏறணும் அப்படின்னா ஒரு ரூமு, அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் தான் தங்குற ஒரு ரூமு. அதாவது ஒரு ஏதாவது அபாயகரமான மிருகம் வந்துருச்சு அப்படின்னா வாட்ச் பண்ணுறது, ஏதாவது சம்மந்த மர்ம நபர்கள் யாராவது வந்துட்டாங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா தானே இதெல்லாம், அதில் வந்துட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்காக அந்த இது வந்து அமைச்சிருக்காங்க. அது பூட்டு போட்டு மூடி இருக்குது தற்காலிகமாக. அது பாதி மலையில் இருக்குங்க. பாருங்கள், இங்கே ஏறி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த அளவுக்கு தெரியல, ஓரளவுக்கு அந்த மரங்கள்லாம் மறைச்சிக்கிச்சு கீழே இருக்க ஏரியாவை. அங்கே பாருங்க தெரியுது பார்த்தீங்களா, ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு வியூ வந்து கிடைக்கிது. மேலே முருகன் கோயிலுக்கு மேலே இன்னும் இரும்பில் கட்டின ஒரு வியூ பாயிண்ட் வந்து இருக்குது சொன்னாங்க இருக்கவங்க. வாங்க அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். போவோம் கோயிலுக்கு.
அதுலேருந்து ஒரு இரநூறு மீட்டர்லேயே மேலே கோயில் வந்து வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அங்கே செயற்கையாகவே இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மக்கள்லாம் ஒரு பூ மாதிரி மரங்கள் நட்டு ஒரு சோலை மாதிரி அழகாக பிரம்மாண்டமாக வந்து கோயிலை வந்து இது பண்ணியிருக்காங்க. மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மரம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கவர்மெண்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து இது இருந்து இந்த கோயில் வந்து இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில் மாதிரி ஒரு புதுவிதமான அனுபவம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மரங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வெயிலே தெரிலங்க. நாங்கள் போகிற டைமில் அவ்வளோ வெயில், ஆனால் உள்ளுக்குள்ளே வெயிலே அடிக்கலை. அந்த அது ஒரு விதமான ஒரு பூ வந்து வச்சுருந்தாங்க, நல்லா வெள்ளை வெள்ளையாக பூத்துது. அது என்ன பூன்னு தான் தெரியல. அங்கே பாருங்கள், அந்த வியூ பாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்காரங்க வச்ச வியூ பாயிண்ட்டு. அந்த பூ மரம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலை உள்ளே கொண்டு வர உள்ள சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள் பார்த்தீங்களா, என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா. வாங்க அந்த வியூ பாயிண்ட்டை போய் பார்க்கலாம். உண்மையிலேயே வார்த்தையால் சொல்ல முடியலங்க. அதை நீங்கள் வீடியோவோட பார்த்தீங்க அப்படின்னா எப்படா அந்த கோயிலுக்கு நீங்கள் வரலான்ற அளவுக்கு தோணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. கர்ணம் தப்புனா மரணங்கிற மாதிரி செங்குத்தான பாறைக்கு பக்கத்தில் அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இப்படி ஒரு அழகான முருகன் கோயில் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த கீழே தெரிகிற ஊரெல்லாம் மலையாளப்பட்டி, அரும்பாவூர், மேட்டூர் அந்த சைடுங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டமான வியூ. இதை விட்டுட்டு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த இடத்தினுடைய தாக்கம் என் மனசுக்குள்ளே இருந்ததுங்க. வெளியிலே வர முடியல. அந்த அந்த அளவுக்கு ஒரு அது அப்படியே அவ்வளோ ஒரு ஆச்சரியம் ஊட்டக்கூடிய அளவுக்கு வியூ பாயிண்ட்டுங்க. உண்மையிலே இப்படி ஒரு இடம் இருக்கிறது இடத்துல எனக்கு முப்பது வயசாகுது, இவ்வளோ நாள் எனக்குமே தெரியாது. என் கா எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க பச்சைமலையில் இப்படி ஒரு அழகான இடம் இருக்குன்னு எங்களுக்கே வந்து தெரியாதுங்க. பாருங்கள், அப்படி பார்த்தீங்களா, சரியான வியூ பாயிண்ட்டுங்க. அங்கே பாருங்கள், இந்த மலைக்கிடையில் கேப் விட்டு அடுத்து திரும்ப ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா. அங்கே ஒரு மங்களம் அருவின்னு சொல்லிட்டு ஒரு அருவி இருக்குங்க. ஒரே இடத்துல மூணு அருவி கொட்டும். அந்த மூணு அருவியும் பார்க்கணுன்னா ஒரு மலை ஃபுல்லாக இறங்கிட்டு ஏறணும். கண்டிப்பாக அதை பற்றின ஒரு கண்டென்ட்டான வீடியோ நான் வந்து போகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த விட்டு என்னால் ரொம்ப நேரம் வர முடியலங்க. சாமியை கூட நான் பார்க்குறத மெய் மறந்து இந்த இயற்கை காட்சியை தான் வந்து ரசித்தேன். உண்மையிலே இயற்கை தாய் வந்து ஒரு பேரழகானவள் அப்படின்றத வந்து இந்த இயற்கை வந்து சொல்லுதுங்க. போக மனசு இல்லாமல் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலம் உருவாக்கப்பட்ட அந்த காட்டேஜ், அதாவது வியூ பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஏற போகிறோம். வாங்க போகலாம்.
தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க அந்த கவர்மெண்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட அந்த இது வியூ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அந்த காட்டேஜ் மாதிரி கட்டியிருக்காங்க தெரியுமா. ரெண்டு அடுக்கு மாடி மாதிரி இருக்கும். மேலே ஏறி பார்த்தோன்னா அந்த சுற்று வட்டாரமே அழகாக தெரியுங்க. சரியான வியூ பாயிண்ட்டு. ஒருத்துனா ஒருத்துங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையிலேயே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான பசுமையான காட்டுங்கள். வெயிலே அடிக்க வெயில் அங்கே பாருங்கள் அவ்வளோ வெயில் அடிக்குது. ஆ உள்ளுக்குள்ளே வெயிலே தெரில வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு அழகான ஒரு சோலை வனத்துக்கு நடுவில் வந்து முருகன் வந்து முருகன் கோயில் இருக்குன்றது உண்மையிலேயே ஒரு மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருந்ததுங்க.
வாங்க அந்த வியூ பாயிண்ட்டு மேலே ஏறலாம். இது ஒரு இரும்பு வியூ பாயிண்ட்டு தாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆனதுனால அப்படியே ஒரு மாதிரி துருப்பிடிச்சதான் ஆட ஆரம்பித்து பயந்துக்கிட்டே தான் நாங்கள் வந்து மேலே ஏறினோம். பாருங்கள் எவ்வளோ டேமேஜ் ஆகி கிடக்குதுன்ட்டு. இந்த பறவைகள், விலங்குகளை, யாராவது தீவிரவாதிகள் இல்லைனா ஏதாவது ஒரு சம்மந்தம் இல்லாத ஆட்கள் வந்து இங்கே இருந்தாங்க அப்படின்னா அதை கண்காணிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ரூம் அது. அதோட சேர்த்து ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. உண்மையிலேயே இது மேலே ஏறி பார்க்கும் பொழுது அந்த சோலை வனத்துக்கு மேலே அந்த பூ மரம் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் பாருங்கள் சுற்றி அழகாக தெரியும். அதுலேருந்து அந்த மலையாளப்பட்டி ஏரியாவை ரசிக்கிறதே ஒரு தனி ஃபீலுங்க. வாங்க கோயிலுக்கு போவோம். கோயிலோட ஸ்டார்டிங்கில் முன்னாடி பாருங்கள், விநாயகர் சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. அந்த விநாயகர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல நேர் எதிர்த்தாப்புல ஒரு கல் தூணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமி வந்து வச்சுருக்காங்க. ஆனால் என்ன சாமிங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரிலங்க. ஆனால் சாமி வந்து கும்பிட்ருக்காங்க. இதுதாங்க வந்து கொடிமரம். அதாவது இங்கே கொடி மரம் எதுவும் வைக்கல, தூண் எதுவும் வைக்கல. ஆனால் அதுக்காக கல்லெல்லாம் அடுக்கி கொடிமரம் மாதிரி வந்து அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. மேலே எதுவும் கொண்டுட்டு போகிற வசதி இல்லாதனால ஃப்யூச்சரில் செஞ்சாலும் செய்வாங்க வந்து பார்த்திங்கன்னா. இங்கே முன்னாடி பார்த்தீங்களா மணியெல்லாம் கட்டி பழைய மயில் வாகனம் பாருங்கள் கீழே வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக வந்து மயில் வாகனம் வந்து மாற்றிருக்காங்க பாருங்கள், பலிபீடம் மயில் வாகனமும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கல் கல் கட்டுக்கு கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே டாப் இல்லாமல் முருகன் வந்து வள்ளி தெய்வனோட காட்சி தராருங்க. உண்மையிலேயே முருகனை ரொம்ப கிட்ட போய் நின்று தரிசனம் பண்ணதில் நான் உண்மையே ரொம்ப என்ன தவம் பண்ணேன்னு தெரிலங்க. எனக்கு அந்த அதிர்ஷ்டம் வந்து அன்றைக்கி கிடச்சிது. இந்த அழகிய சோலைக்கு நடுவில் ஒரு காட்டுக்குள்ளே இவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக கோவில் வந்து முருகன் வள்ளி தெய்வானோட காட்சி தந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்றது இந்த இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்குறதுக்கே காண கண் ஆயிரம் கண் வந்து வேணுங்க உண்மையிலேயே. பாருங்கள்,
அப்படியே மெய்மறந்து மு முருகனையே ரசிச்சுட்டு இருந்தேங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயற்கை பேரழகா இல்லை முருகன் பேரழகா அப்படின்னு நமக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷன். கடைசியில் ஜெயிச்சது என்னவோ முருகன் தான். முருகனுக்கு அழகு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ அழகான ஒரு தரிசனம் வந்து கொடுத்தாரு. கோயிலுக்கு பின்பக்கம் பாருங்கள், உண்மையிலேயே மரங்கள்லாம் ரொம்ப அழகாக வச்சு சூப்பராக நம்ம அவ்வளோ பிரம்மாண்டத்தை வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு அனைவரும் வந்து இந்த இயற்கை ரசிச்சுட்டு அந்த முருகனோட ஆசி வந்து பெற்றுட்டு போகணுன்னு நான் வந்து உண்மையிலேயே உங்களை நான் இருக்கிறேன் கூப்பி வணங்கிக்கிறேங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டு போகணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு வேண்டுகோளாக நான் வந்து உங்களுக்கு வைக்கிறேன்.
மறக்காமல் இந்த இடத்துக்கு எல்லாரும் வந்துட்டு போங்க. முருகனோட அருளை வந்து உங்களுக்கும் கிடைக்கணும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.